அருட்பெரும் ஜோதி. உங்க குடும்பத்துல வளம் வளம் பெருகும், செல்வம் செல்வம் பெருகும், தனம் பணம் பெருகும். நாளை இந்த மந்திரத்தை ஏதோ ஒரு Perumal கோயிலில் அமர்ந்து இருபத்தி ஏழு முறை சொன்னால் என்ன மந்திரம், என்ன சொல்லணுங்கிறத பதிவு செய்யற முழுமையா பாருங்க. நாளை கார்த்திகை ஒன்று, விஷ்ணுபதி புண்ணிய காலம். காலை ஒன்று முப்பதுல இருந்து பதினோரு மணிக்குள்ள Perumal கோயிலில் போய் இருபத்தி ஏழு வெள்ளை மலர்களை வைத்து வழிபாடுகளை செய்ய சொல்லியிருக்கேன். அதை நம்ம மெயின் சேனலில் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. அந்த பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் அந்த Perumal கோயிலில் போய் பரிகாரம் செஞ்சதுக்கு அப்புறம் Perumal கோயிலில் உட்கார்ந்து விஷ்ணு பகவானுக்குரிய மூல மந்திரம், இந்த மந்திரத்தை சொல்றவங்களுக்கு மகாலட்சுமி அருகில் வந்து அவர்கள் தலையில் சிரசின் மீது கையை வைத்து ஆசிர்வதிப்பார்களாம். அந்த மந்திரத்தை தான் இப்போது நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நாளை Perumal கோயிலில் தலவிருட்சத்துக்கு பக்கத்திலேயோ கொடிமரத்துக்கு பக்கத்திலேயோ உட்கார்ந்து ஒரு நூத்தி எட்டு முறை மனமுருகி சொல்லி மகாலட்சுமியின் ஆசிகள் வேண்டும், Perumal இன் ஆசிகள் வேண்டும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் வேண்டியது நடக்கும், நன்மைகள் பெருகும். இந்த அற்புதமான சக்தி மிக்க வழிபாட்டை யார் செய்ய போறீங்க? விஷ்ணு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை மாலை சத்தியநாராயண சிறப்பு பூஜையை கோவையில் ஏற்பாடு பண்ணியிருக்க. உங்க பேரையும் பூஜைக்கு சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. சத்தியமான நாராயணர் பூஜையில் நமது பெயரை உச்சரித்தால் சத்தியமாய் செல்வங்கள் பெருகும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவ் பர்சன்ல இருந்து வெளியே வர, நெகட்டிவ் வைப்ரேஷன்ல வெளியே வர, நெகட்டிவான வாழ்க்கையிலிருந்து வெளியே வரணும்னு நினைச்சீங்கன்னா வெல்த் காஸ்மிக் ஒர்க் ஷாப்ங்கிற ஒரு நியூ பிராண்டட் ஒர்க் ஷாப்பை கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த பயிற்சியோட சிறப்பு என்னன்னா, நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் நம்மளோட காரியங்களை தடை ஏற்பட்டுறவங்க, நம்மளோட செல்வத்தை தடை ஏற்பட்டுறவங்க, நம்ம ம பணம் சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம பிரச்சனையே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு தீர்வுகளை நீங்களே உருவாக்கி கொள்ள முடியும். இதுல நான் சொல்லித்தரக்கூடிய ரகசியத்தை நீங்க செஞ்சா எவ்வளவு நிமிஷங்க குருஜி செய்யணும்? ஏழே ஏழு நிமிஷங்கள் செய்தால் போதும். வெல்த் காஸ்மிக் ஒர்க் ஷாப் ஒவ்வொரு உயிரையும் தெய்வீக பிரபஞ்ச பேராற்றலோடு தொடர்புபடுத்தி அவர்களை அவர்கள் நேர்மறையான சிந்தனையாளர்களாக மாற்றி செல்வ செழிப்பான வாழ்க்கையை தரக்கூடிய பயிற்சி வகுப்பு. இதில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் பதினேழாம் தேதி நம்மளோட சென்னையில் நடக்குது. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி இதே பயிற்சி வகுப்பு மலேசியாவில் நடைபெற இருக்கின்றது. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் அற்புதமான வெற்றிகள் பெருகட்டும். வாழ்க.